ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவுடைய ஃபோட்டோ, அவருடைய சிலுவை, அப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ, அப்புறம் தூதர்கள் ஃபோட்டோ, இதெல்லாம் வைக்கிறது தப்பா? நம்ம வழிபடுறது தப்பா, இல்லை வழிபடாமல் சும்மா வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதலாவது கேள்வி, இதை வழிபாட்டுக்காக வைப்பது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நான்காவது வசனம் இருபத்தி மூன்றாவது வசனம், இதெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, எனக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை நீங்கள் உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எதிலையுமே உண்டாக்கக்கூடாது. நமக்கு தெரியும், பத்து கட்டளைகள்லையும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வானத்தின் நட்சத்திரங்களாவோ அல்லது சூரியனாவோ சந்திரனாவோ பூமியில் உள்ளதான எந்த ஒரு உயிரினங்களாகவோ அல்லது சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மச்சங்களாகவோ எதுலையுமே கடவுளுக்கு ஈக்குவலாக ஒன்று உண்டாக்கக்கூடாது, நாம் அதை வழிபடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். இன்னைக்கு வேதத்தை வீட்டில் வச்சிருக்கிறவங்க, வாசிக்கிறவங்க இந்த சத்தியங்கள்லாம் தெரிஞ்சாலும் கூட தேவனுக்கு ஈக்குவலாக இந்த மாதிரி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர், முற்றிலும் அழகுள்ளவர், அவருடைய கண்கள் புறா கண்களுக்கு ஒப்பாக இருக்கிறது. இப்படி எவ்வளோ படிக்கிறோம் நாம, ஆனால் அவருக்கு ஒப்பாக உருவாக்கி வச்சிருக்கிறோம். அது இந்தியனைஸ்டு இயேசுவும் இருக்கிறாரு, வெஸ்டர்னைஸ் இயேசுவும் இருக்கிறார். அடுத்து இப்போ இந்த இயேசு கிறிஸ்துவ மாதிரியே உருவாக்கி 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 கடைசியாக இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் வந்துட்டாங்க. இப்போ பிதா மாதிரியும் விக்கிரகங்கள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள் நான் பார்த்துருக்கிறேன், கருப்பு தாடியோடு இருந்த இயேசு வெள்ளத்தாடியோடு இருந்தால் பிதான்னு சொல்லி. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்புறம் மரியாளை போல, அதற்கு பிறகு சிலுவையை போல விக்கிரகங்களை உண்டாக்கி வைத்து அதை வழிபடுகிறார்கள். வேதத்தின்படி இது எல்லாமே தவறு. அவருக்கு ஒப்பாக எதையும் உண்டாக்கக்கூடாது. இப்போ அதை வழிபடவும் கூடாது. அப்படி வழிபடும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வேதத்துக்கு புறம்பா போகும்போது தேவனுக்கு பதிலாக அந்த இயேசுநாதருடைய விக்கிரகத்துக்குள்ள இருந்து, நான் சொல்றேன் அது இயேசுநாதர் கிடையாது, அந்த மாதிரி ஒரு செய்யப்பட்ட விக்கிரகத்துக்குள்ள இருந்து பிசாசு கிரியை செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல அது வெளிப்பட்டும் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட விக்கிரகங்கள் உங்க வீட்டில் இருந்தால் தூக்கி வெளியே போட்டுருங்க, அது வேதத்துக்கு புறமானது. இதுலயே ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வழிபடலை, ஆனால் வச்சிருக்கிறோம். இப்போ சிலுவையை வச்சிருக்கிறோம் வீட்டில், அப்புறம் இயேசு கிறிஸ்துவோடைய ஃபோட்டோ வச்சிருக்கிறோம். இதற்கு ஒரு சிலர் சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்துட்டு பிள்ளைங்க கேட்குறாங்க ஏசப்பா எப்படி இருப்பாருன்னு, இப்போ நாங்கள் எப்படி காட்டுறது? ரெண்டாவது, நாங்கள் கிறிஸ்தவங்க, நாங்கள் கிறிஸ்தவங்கன்றதை எப்படி காட்டுறது? ஒரு சம்பவத்தை சொல்லி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேதத்துலேருந்து நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கினார், அதில் பின்பற்றி இஸ்ரவேல் ஜனங்கள் சோரம் போனார்கள்னு அந்த வசனம் சொல்லுது. கிதியோன் உண்டாக்குனது நல்லதுக்காக, ஒரு புரிதலுக்காக ஏபோத்தை கொண்டு வந்து வைத்தார். கடைசியில் அதை விக்கிரகமாக மாற்றி ஜனங்கள் வழிபட்டு கடைசியில் அது என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஜனங்கள் சோரம் போவதற்கு காரணமாக அமைஞ்சிருச்சு.
இதே தான் இப்போ நடக்குது. சிலுவையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. காரணம் கேட்டால் சொல்றாங்க, சிலுவை பற்றின உபதேசம் நமக்கு தேவபலனாக இருக்கிறது. உண்மை, அது உபதேசம் தான் பலன். வசனம் நமக்கு பலன், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிலுவை பலன் கிடையாது. நமக்கு சினிமாலலாம் அந்த காலத்தில் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றது மாதிரி பார்த்துருப்பீங்க, பிசாசு துரத்துறதுக்கு ஃபாதர்லாம் சிலுவையை காட்டுற மாதிரி நமக்கு இங்கிலீஷ் படங்களில் காட்டுவாங்க. பிசாசு சிலுவையை பார்த்து பயப்படாது, உங்களுக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்த்து தான் பயப்படும். இயேசுவின் நாமத்துக்கு தான் அது கீழ்ப்படியும். இப்போ அந்த சிலுவையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. நாளைக்கு அந்த சிலுவை வந்து எங்கே இருக்கும்? வீட்டு வாசல்ல நிலைக்காலுக்கு மேலே இருக்கும். எதுக்காக வாசல்ல வைக்கிறோம்? எந்த விதமான அசுத்தாவி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு சிலுவை செஞ்சு வாசல்ல வச்சிருப்பாங்க. இப்போ அந்த பிசாசு சிலுவை பார்த்துட்டு பயப்படுமா, இல்லை உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுநாதரை பார்த்து பயப்படுமா? இன்னைக்கு இதுதான் பிரச்சனையே. நாளடைவில் அது விக்கிரகமாக மாறும். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் இந்த ஜென்ரேஷனில் அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம், நான் அடுத்த ஜென்ரேஷனில் அது விக்கிரகமாய் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இதற்கு பின்னால் இருக்கக்கூடியதான நிறைய சரித்திரபூர்வமான கதைகள் இருக்கிறது, சம்பவங்கள் இருக்கு. இதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு நமக்கு கேள்வி வசனத்தில் நேரம் இல்லை. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் நாங்கள் எல்லா செய்திகள்லையுமே சொல்கிறோம். இயேசுநாதராக இருக்கட்டும், மரியாளாக இருக்கட்டும், அல்லது வந்து சீஷர்களாக இருக்கட்டும், அல்லது தூதர்களாக இருக்கட்டும், யாருமே நமக்கு எந்த விக்கிரகத்திலோ அல்லது சித்திரத்திலோ இல்லை. அதில் அவர்கள் இருக்க போகிறதும் இல்லை. அவர்கள் நம்ம இருதயத்துக்குள்ளே நாமே தேவனுடைய ஆலயம், இங்கே தான் வாசம் பண்ணுறாங்க. சில ஊழியக்காரர்கள் கூட புறஜாதியாரை நாங்கள் சந்திக்க போகிறோம்னு சொல்லி புத்தகங்கள்ல அதெல்லாம் போட்டு ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அது நாளடைவில் என்ன ஆகுது, சில இயேசுவை அறியாதவர்கள் அந்த மாதிரி புத்தகத்தை எடுத்து தொட்டு கும்புறதை நான் பார்த்துருக்கிறேன். அவர்கள் அதை அவர்கள் அறியாமல் தான் செய்கிறாங்க. ஆனால் அவர்களை தேவனாக பார்க்க தொடங்குகிறார்கள். அவர்கள் அப்படி போவதற்கு இவர்கள் காரணமாக அமைந்து விட்டார்கள். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தால் எடுத்து போடுங்கள். இது வீக்கிற வீட்டில் வைப்பதில் எந்த பிரயோஜனம் இல்லை, மாறாக ஆபத்தாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.